நீங்க ஒரு புது உறவுல இருக்கும்போது உங்க பார்ட்னர் எல்லா விஷயத்திலயும் சரியானவங்களா இருப்பாங்கன்னு நினைச்சு அவங்கள நீங்க ரொம்ப உச்சிக்கு கொண்டு போய் வச்சிருவீங்க. ஆனா அவங்களும் உங்கள மாதிரி ஒரு சாதாரண மனுஷங்க தான். அவங்க கிட்டயும் தவறுகள் இருக்கும், குறைகள் இருக்கும். அவங்க ஒரு தப்பு செஞ்சாலோ இல்லைன்னா அவங்களோட பலவீனம் வெளியே வந்தாலோ நீங்க ஏமாந்து போகக்கூடாது. நீங்க அவங்கள அந்த பீடத்துல வச்சு பார்த்தா அவங்க ரொம்பவே ப்ரெஷரா உணருவாங்க. எப்பவும் சரியானவங்களா நடிக்க அவங்க ட்ரை பண்ண வேண்டியிருக்கும். இது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். நீங்க அவங்கள அந்த பீடத்துல இருந்து கீழே இறக்கி ஒரு சாதாரண மனுஷனா ஏத்துக்கிட்டாதான் அவங்க நிஜமாவே சந்தோஷமா இருப்பாங்க. உங்க பார்ட்னர் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி இருக்கணும்னு நினைக்காதீங்க. அவங்களுடைய குறைகளோட அவங்கள நீங்க லவ் பண்ணுங்க. சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, என் பார்ட்னர் வந்தா தான் நான் சந்தோஷமா இருப்பேன், என் லைஃப்ல வர்ற எல்லா பிரச்சனையையும் அவங்க தான் சரி செய்யணும்னு நினைப்பாங்க. இது ரொம்ப தவறான எதிர்பார்ப்பு. நீங்க உங்களுடைய உணர்ச்சி பூர்வமான தேவைகள் எல்லாத்தையும் அவங்க தான் பூர்த்தி செய்யணும்னு எதிர்பார்த்தா அது அவங்க மேல ரொம்பவே ப்ரெஷரை கொடுக்கும். அவங்களுக்கு ஒரு கட்டத்துல மூச்சு திணறல் வந்த மாதிரி ஆகும். ஒரு உறவுல நீங்க ரெண்டு பேரும் சமமா இருக்கணும். உங்களுடைய லைஃபை நீங்க தான் வழி நடத்தணும். உங்களுடைய தேவைகளையும் சந்தோஷத்தையும் நீங்க தான் தேடி போகணும். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம், ஆனா உங்களை எப்பவும் சந்தோஷமா வச்சுக்க வேண்டிய பொறுப்பு முழுக்க முழுக்க அவங்களுடையது இல்ல.